வணக்கம். குலசை முத்தாரம்மன் திருக்கோவிலில் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா, ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை விழா, அதனைத் தொடர்ந்து அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல்னு அனைத்து வைபவங்களும் வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. பால்குடமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு பால்குடம் அப்படிங்கும்போது கலந்து கொண்ட பக்தர்கள் ஒரு ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு மேலாக வந்திருப்பாங்கன்னு தான் சொல்லணும். கலந்துக்கிட்ட பக்தர்கள்லாம் ஆடிக்கொடைக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குமோ அது போலவே கூட்டம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் நம்மக்கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தானே எல்லாருக்காக வேண்டியிருக்கிறேன்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. நமக்கு வர முடியல, இருந்தாலுமே நம்மளுமே நிறைய நிகழ்வுகளை நேரலையில் பார்த்துக்கிட்டோம். நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து லைவ் போட்டிருந்தாங்க. குறிப்பாக திருக்கோவில் யூடியூப் சேனலில் லைவ் போட்டாங்க. வில்லிசை, மகுட இசை, கனியான் கூத்து, திருநங்கைகளுடைய நடனம்னு எல்லாமே நேரலையில் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வில்லிசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு வில்லிசை வில்லுப்பாட்டு, செல்வி மாதவி குழுவினர்களுடைய வில்லுப்பாட்டும் இருந்துச்சு. இளைய கலைஞர்னு சொல்லி ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசையும் இருந்தது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு செல்வி மாதவி அவர்களுடைய வில்லிசை இருந்தது. அருமையாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே வில்லுப்பாட்டு படித்தாங்க. சாஸ்தா பிறப்பு படித்தாங்க. அதன் பிற்பாடு அஷ்டகாளியர்களுடைய பிறப்பு படித்தாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ஆங்கில புத்தாண்டு பிறந்தது. அதன் பிற்பாடு அந்த ஆங்கில புத்தாண்டு பிறப்பதற்கும் அஷ்டகாளியர்கள் எட்டு பேரும் பிறக்கிறதுக்கும் அந்த பாட்டு கரெக்டாக கொண்டு வந்து அந்த நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு கரெக்டாக காளிகள் பிறந்து வர்ற மாதிரி அப்படியே பாட்டை கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கும்மி பாட்டெல்லாம் படித்தாங்க. அதன் பிற்பாடு நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பதுக்கு பிற்பாடு ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லுப்பாட்டு இருந்தது. அது கொஞ்சம் கேட்க முடியாமல் போயிடுச்சு. காலையிலே பார்த்தீங்கன்னா சக்தி கண்ணன் குழுவினர்களுடைய மகுட இசை, கனியான் கூத்து, திருநங்கையர்களுடைய நடனம், அதன் தொடர்ச்சியாக மீண்டும் ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசை, அதன் பிற்பாடு பால்குடம் எடுத்து பக்தர்கள் ஊர்வலமாக வந்து சேரக்கூடிய அந்த காட்சிகள், மீண்டும் மாதவி அவர்களுடைய வில்லிசைன்னு சொல்லி எல்லா நிகழ்வுகளும் வெகு விமர்சையாக சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஏராளமான கலைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. வில்லிசை கலைஞர்கள், நையாண்டி மேள கலைஞர்கள், கொம்பு தப்பு, தார தப்பட்டை, செண்டா மேளம், நாசிக் டோலு, கரகாட்ட கலைஞர்கள், இன்னும் ஏகப்பட்ட கலைஞர்கள் கலந்துக்கிட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செட்டு நையாண்டி அப்படிலாம் கிடையாது. மேளத்துலேருந்து வில்லுலேருந்து எல்லாமே ரெண்டு மூணு செட்டுன்னு சொல்லி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த பால்குடம் ஊர்வலம் வரும்போதெல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. ஐயோ நமக்கு கலந்துக்க முடியலேன்னு சொல்லி மனம் ரொம்பவே ஏங்கிச்சு. ஊரில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே கலந்துக்கலாம் தான். இருந்தாலும் வேலையின் காரணமாக, தொழிலின் காரணமாக நிறைய பேருக்கு இந்த மாதிரி வெளியூர்களில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். சரி, எல்லா விஷயங்கள்லையுமே கலந்துக்க முடியாது தான். நமக்கு தசரா மெயினு, தசராவுக்கு கண்டிப்பாக வந்துடுவோம். வரக்கூடிய தசராவுக்கு எப்படி லீவு சொல்லலாம் என்னங்கிறதெல்லாம் இப்போவே மைண்டில் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வில்லிசையை பற்றி பேசி ஆகணும். நம்ம வந்து நிறைய பேர் மாதவி அவர்களுடைய வில்லிசை யூடியூப்புகளில் பார்த்துருப்போம், ஒரு சிலர் நேரடியாக கூட பார்த்துருப்பீங்க. நான் வந்து இது வரைக்கும் மாதவி அவர்களுடைய வில்லிசை நேரில் பார்த்ததில்லை, யூடியூப்பில் நிறைய பார்த்துருக்குறேன். இளைய கலைஞர் ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசை பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான், அதாவது நம்ம குலசையில் படித்தப்போ தான் பார்க்கவே ஆரம்பித்தேன். குலசை ஆயிரத்தி எட்டு பால்குட திருவிழாவில் இந்த ஆண்டு வில்லிசை படிக்க வராங்க அப்படின்னு சொல்லி பத்திரிக்கையில் படித்தப்போ தான் ராமர் முருகேசனா பேர் புதுசாக கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி யூடியூப்பில் தேடி பார்த்தப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்துச்சு. ஒரு சில வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்தேன், நல்லா படித்தாங்க. வில்லுப்பாட்டு அவ்வளோ ஜோராக இருந்தது. பரவாயில்லையே, சூப்பராக படிக்காங்களே, சரி குலசையில் படிக்க வருவாங்கல்ல பார்ப்போம் எப்படி இருக்குது, குலசையில் என்ன மாதிரி படிக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்வமாக இருந்தேன். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பன்னெண்டரை மணிக்கு இருந்தது, பார்க்க முடியாமல் போச்சு. அதே நாள் காலையில் பத்தரை மணிக்கு படித்த வில்லுப்பாட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. நல்லா ஆர்வமாக உற்சாகமாக படித்தாங்க. செல்வி மாதவி அவர்களுடைய வில்லுப்பாட்டும் நல்லா இருந்தது, ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லுப்பாட்டும் நல்லா இருந்துச்சு. ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, குலசையில் மொதல் நாள் செல்வி மாதவி படித்த வில்லுப்பாட்டும் கேட்டேன், ரெண்டாவது நாள் அதாவது ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு படித்த வில்லுப்பாட்டும் கேட்டேன். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் படித்தாங்க. சாஸ்தா பிறப்பு, அஷ்டகாளிகள் பிறப்புன்னு சொல்லி கும்மிப்பாட்டெல்லாம் அது நல்லா உற்சாகமாக இருந்தது. ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா முருகர் பாட்டு அப்படியே ஒரு பாட்டு படிக்கிற மாதிரி, அந்த வில்லுப்பாட்டு இல்லாமல் சும்மா அந்த பாட்டு படிக்கிற மாதிரி படித்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டாம் நாள் விசேஷமாக இல்லையே அப்படின்னு தோணுச்சு. மொதல் நாள் நல்லா இருந்தது. ராமர் முருகேசன் அவர்களுடைய ப வில்லுப்பாட்டு பார்த்தீங்கன்னா மொதல் நாள் நான் என்ன படித்தாங்கங்கிறதே தெரில. ஆனால் ரெண்டாம் நாள் படித்தது நல்லா உற்சாகமாக அப்படி ஒரு அருள் வராதவர்களும் அருள் வந்து ஆடிட்டு கிடந்தாங்க. சரி, மாதவி பாட்டுலேயும் அருள் வந்து நிறைய பேர் ஆடினாங்க. இருந்தாலும் இந்த ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லுப்பாட்டு புதுசாக கேட்டதுனாலயா என்னன்னு தெரில, மாதவி அவர்களுடைய வில்லுப்பாட்டை விட இது நமக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பரவாயில்லையா இந்த பையன் அருமையாக படிக்காப்புலையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நேரில் பார்த்தவங்களுக்கு மாதவி அவர்களுடைய வில்லிசை ரொம்ப பிடிச்சிருந்ததா அல்லது ராமர் முருகேசன் அவர்களுடைய வில்லிசை ரொம்ப பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். டே நீ பையங்கிறதுனால பையனுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. நமக்கு உண்மையிலேயே எது நல்லா இருந்தது, இதை விட அது நல்லா இருந்தது, அதுதான் பாயிண்ட்டு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பையன் ராமர் முருகேசன் பாடினது அருமையாக இருந்தது. மற்றபடி இருவருமே பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறை கலைஞர்கள் தான். இந்த இளம் தலைமுறை கலைஞர்கள் அந்த பழைய கலைஞர்களுடைய ஆதரவோடு இன்னைக்கு வந்து வில்லுப்பாட்டு படிக்கிறாங்க, அற்புதமாக இருக்குது. இந்த இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் வில்லுப்பாட்டா, ஏ மாதவி வில்லுப்பாட்டா அப்படின்னு சொல்லி ஆர்வமாக பார்க்க வர்றாங்க அப்படின்னா அதில் மாதவி அவர்களுக்கு பெரும் பங்கு இருக்குது. நிறைய பேர் வில்லுப்பாட்டை இன்னைக்கு வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறையினர்களுக்கு மாதவி அவர்களுடைய வில்லுப்பாட்டு ரொம்பவே பிடிச்சிருக்குது தான். அது இல்லைன்னுலாம் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலுமே மாதவி அவர்களுக்கு இன்னும் அந்த சுருதி சரியில்லை, இந்த ராகமெல்லாம் சரியாக வரமாட்டேக்கி அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன கருத்து. மற்றபடி சுத்தமாக பாட்டே வரல, ராகம் வரல அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அந்த வில்லிசைக்கும் இந்த வில்லிசைக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த பையன் பாட்டு எடுத்து பாடும்போது அந்த ராகமெல்லாம் அப்படி அந்த அந்த காலத்தில் வில்லடிக்கிறவங்க பாடினா எப்படி இருக்கும், அவ்வளோ இதாக இருக்குது. அதுதான். மற்றபடி எல்லாருமே அருமையாக பாடுறாங்க. வில்பாட்டு அப்படிங்கிற அந்த கிராமிய கலையை இப்போ வந்து நிறைய பேர் பாடுவதற்கு ஆர்வமாக வர்றாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இளம் வயதினர்கள் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த அத்தனை இளம் வயதினர்களுக்கும் இருக்கக்கூடிய மீடியா, குறிப்பாக யூடியூப் சேனல்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நபரையே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க எங்கே படித்தாலும் அதை வந்து எடுத்து போடுற மாதிரி இல்லாமல் எல்லோருடைய அந்த எல்லோருக்கும் ஆதரவு கொடுக்கும் பட்சத்தில் எல்லோருடைய முகமும் வெளியே தெரிய வரும். அப்படி எல்லோருமே பிரபலமாகட்டும், எல்லோரும் நல்லா படிக்கட்டும். அந்த காலத்து வில்லிசை கலைஞர்கள்லாம் அவங்க நல்லா படித்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஊரில் அந்த படித்தாங்க நல்லா படித்தாங்கன்னு சொல்லி ஒருத்தர் மூலமாக சொல்லி தான் அவங்கள பற்றி வெளியே தெரிய வரும். ஓ, இந்த ஒரு பாட்டுக்காரர் நல்லா படிப்பார் போல், இந்த ஒரு அம்மா நல்லா படிக்கும் போல் அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படி கிடையாது. ஒரு ஊரில் ஒரு குழுவினர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை வீடியோ எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொன்னால் உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் பார்த்துக்கலாம். எந்த சின்ன பிள்ளை அருமையாக படிக்குதா, இந்த சின்ன பையன் அருமையாக படிக்கிறானே அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ப்பு இப்போ இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு அத்தனை இளம் கலைஞர்களும் ஓஹோன்னு வாங்க, பெயர் பெற்று வாங்க, பல விருதுகளை வாங்க. ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.